வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் அதிக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிந்து சுற்றுச்சூழல் துறை அபராதம் விதிக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி உலக சுற்றுச்சூழல் தின நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் துறை மற்றும் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினம் 2025 புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலாளர் சரத் சௌகான் மற்றும் துறையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துணைநிலை ஆளுநர் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போட்டிகளில் பரிசு பெற்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்ட அரசு துறைகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு விருதுகள் வழங்கினார். தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆண்டு அறிக்கை 2024-2025 வெளியிடப்பட்டது. மேலும் தாயின் பெயரில் ஒரு மரம் 2.0 திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனையடுத்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சுற்றுச்சூழல் காற்று மற்றும் தண்ணீரில் மாசுபடுகிறது. தொழிற்சாலைகளில் புகை அதிகளவில் வெளியாவது போக்குவரத்து நெரிசலாகும், காற்று மாசுபடுகின்றது, மக்களுக்கு நோய் வரும் அபாயம் ஏற்படுகிறது. இதற்கு ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே வர வேண்டும். தொழிற்சாலைகள் அதிக பணம் செலவு செய்தால் அங்கிருந்து வெளியாகும் புகையை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் செலவு செய்வதை குறைத்து கொண்டு அதிக அளவில் புகையை வெளியேற்றுகின்றனர். இதனை நமது சுற்றுச்சூழல் துறை கவனித்து அதிக புகை வெளியிடும் தொழிற்சாலைகளுக்கு அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுத்தும் வருகிறது. அதேபோல் அதிக புகை வரும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கலாமா என்று முடிவெடுக்கும் நிலையில் இருக்கின்றோம். சிறிய மாநிலமான புதுச்சேரியில் எந்த மாதிரியான தொழிற்சாலைகள் வரலாம் என்று அரசு உணர்ந்தவாறு முடிவுகளை எடுத்து வருகிறது. தற்போது மக்கும் குப்பை, மக்காத குப்பைகள் சேகரிக்கப்பட்டு மக்கும் குப்பைகளை நிலத்திற்கு உரமாகவும் மக்காத குப்பையை தொழிற்சாலைகளுக்கு அனுப்பி அதில் ஏதாவது பொருள் தயாரிக்கப்படுமா என அனுப்பப்படுகிறது. அப்படி செய்யும் பொழுது பாதிப்புகள் குறையும். இது போன்ற பணிகள் தற்போது நம் மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை சாலைகளில் வீசுவதால் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலை ஏற்படுகிறது. புதுச்சேரியில் 15 பிளாஸ்டிக் பொருட்கள் தற்போது தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகள் ஒருங்கிணைந்து உலக சுற்றுச்சூழல் தின நிகழ்ச்சி நடத்த வேண்டும். இதனால் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அடுத்த ஆண்டு இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கு உள்ளது. புதுச்சேரியை பசுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மரங்கள் வளர்க்க வேண்டும். அப்படி செய்தால் மழை வரும், நல்ல காற்றும் கிடைக்கும். மக்காத பொருட்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதிலும் கவனம் செலுத்தி வருகிறோம் என முதலமைச்சர் தெரிவித்தார்.